அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதிட சாம்ராட் மகேஷியர். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் நிறையா இந்த ஒவ்வொரு இடத்துலையும் கேட்கக்கூடியது, நிறையா நிகழ்ச்சியிலையும் கேட்கறதுக்கு உண்டான ஒரு கேள்விதான் சார். இந்த கெட்ட கனவு, துர்க்கனவுன்னு சொல்லுவாங்க. இந்த துர்க்கனவு அப்படிங்கிறதுல முதல்ல பயமுறுத்துகிற கனவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு யானை துரத்துற மாதிரி கனவு வந்து சார், எனக்கு வந்து பார்த்துட்டேன்னா எனக்கு மிருகம் துரத்துற மாதிரி, புலி கடிக்கிற மாதிரி, இதெல்லாம் கூட யாரும் பயப்பட மாட்டா. அது நடக்குதோ நடக்கலையான்றது பெருசாக நினைக்க மாட்டா. ஆனால் என் பாட்டி இப்போ உயிரோடு இல்லை, அவள் கனவுல வந்துட்டான்னு சொன்னால் டக்குன்னு வீட்டில் இருக்கிறவ எல்லாரும் பயந்துருவான். என்னுடைய தாத்தா, என்னுடைய அப்பா, என்னுடைய பெரியவங்க, என்னுடைய பெரியப்பா, சித்தப்பா, இவா கனவுல வந்தா வா அப்படின்னு கூப்பிடுறா. இல்லை கனவுல வந்துட்டு இப்படி வந்துட்டு இப்படி போயிட்டா, என்ன சார் இது பக்கு பக்குங்குது. இப்போ சொன்னவாளுக்கும் பக்குன்னும் இதை கேட்டிருக்கா பாருங்க. அவ பார்த்துட்டு ஓஹோ உன் கனவுல வந்துட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு அவளையும் யோசிப்பா. இங்கே தான் ஒரு செக் இருக்கு. இதனால நல்லதா கெட்டதா? இந்த கனவுல வந்து ஆசீர்வாதம் பண்ற ஒரு குணாதிசயம் இருக்கு. அந்த ஆசீர்வாதம் நல்ல செய்தி, ஒரு செய்தியா சொன்னா, ஒரு இன்ட்யூஷனா ஒரு விஷயத்த சொல்லியிருக்கா, ஒரு ஒரு உங்களுக்குன்னு ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லப்பட்டிருக்கா, அதன்னா உங்களுக்கு அது அப்படியே நல்லதா இருந்தால் நல்லதை எடுத்துக்கோங்க. இல்லை இந்த சொன்ன மாதிரி வான்னு கூப்பிடுறது. அதே சமயத்தில் இதுனா நகைச்சுவையாக ஏன் சொல்கிறேன்னா, அது பெருசாக நீங்கள் பயப்பட வேண்டாங்கிறதுக்காக அதை நகைச்சுவையாக எடுத்துட்டு நான் சொல்லிட்டு இருக்கேன். சில பேருக்கு அது ஒரு பெரிய டிஸ்டர்பன்ஸாக கூட அவங்க லைஃப்பில் இருந்திருக்கும். அப்போ வான்னு சொல்கிறது இந்த மாதிரி ஒரு துர்சகுணமாக, எனக்கு நிம்மதி இல்லை, எனக்கு வந்து இது இந்த மாதிரி இல்லைன்னு சொல்கிறது, அவள் வீட்டில் சரியாக இந்த திவச காரியங்கள் சரியாக பண்ணியிருக்க மாட்டான். அதே மாதிரி தர்ப்பணங்கள் சரியாக பண்ணுறதில்ல, அமாவாசை தினத்தில் சரியாக அவளுக்கு நியமனம் பண்ணுறது கிடையாது. இந்த மாதிரி இருந்தாலோ இல்லது உங்கள் லைஃப்பில் நீங்கள் கஷ்டப்பட்டுன்னு இருந்தாலோ அவள் அப்பப்போ வந்து தென்படுவா, அவள் அப்பப்போ வந்து அவள் சொல்லுவா, பேசுவாங்க. இதுதான் உண்மை. ஒன்று அவங்க திருப்தி இல்லாமல் இருக்கணும் பித்ருக்கள், அப்படி இல்லைன்னா நீங்கள் திருப்தி இல்லாமல் இருப்பேன். ரெண்டும் ஒன்று தான். ஏன்னா நீங்கள் திருப்தியாக இருந்தேன்னா அவங்களுக்கு எல்லா காரியங்களும் நீங்கள் ரொம்ப தெளிவாக பண்ணிடுவேன். அந்த மாதிரி லைஃப்பில் வந்து எந்த இடத்துல இம்பேலன்ஸ்டாக இருக்கோ அந்த இடத்துல இந்த கனவுகள் வரத்துக்குண்டானதாக இருக்கும். சுப கனவுன்னு சொல்லக்கூடியது என்ன, அவங்க வந்து கனவுல ஒரு செய்தி சொல்லிட்டு போயிருக்கா, அது சுப கனவாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு அவங்க வந்து ரொம்ப அழுகிற மாதிரியெல்லாம் சில பேர் சொல்லியிருக்கா. அப்படியெல்லாம் இருந்தால் முதல்ல தர்ப்பண காரியம், அவங்களுக்கு பண்ணக்கூடிய சாத்த காரியங்கள்லாம் ரொம்ப முக்கியமாக பண்ணுங்க. ஏன் இதை சொல்கிறேன்னா, என் கூட நிறைய பேர் காசி, நான் நிறைய பேர் ராமேஸ்வரத்துக்கு அனுப்புவேன். நிறைய பேர் காசிக்கு வரும்போது இந்த வார்த்தைகள்லாம் நான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அதுக்கப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்துட்டேன்னா, சார் அங்கே போயிட்டு வந்தேன், எனக்கு அந்த மாதிரி ஒரு டிஸ்டர்பன்ஸே கிடையாது சார் அப்படின்னு சொல்கிறவா இருக்கா. சில பேர் மறந்துடுவா பெரியவாளே. அந்த மாதிரி நிறைய திருப்திகரமாக அவங்களுக்கு பண்ணுறக்கூடியதாக நம்ம கையால் பண்ணிட்டு வந்துடுவாங்க. இந்த மாதிரி ஸ்ரத்தையா பண்ணும்பொழுது ரொம்ப நல்ல பலன்கள். ஒரு ஒருவர் மனதை வந்து திடப்படுத்துறதும் இந்த கனவுல இருக்கு, ஒரு மனதை பயப்படுத்துறதும் இந்த கனவுல இருக்கு. பயப்பட வேண்டாம், அதுக்கு இதுதான் அர்த்தம். அதனால இந்த விஷயத்தை நீங்க வந்து யோசிச்சு பார்த்து நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்க வாழ்க்கையில பயன்படுத்திட்டேன்னா நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதா இருக்கும். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ் ஐயர்.